Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் அறுபத்தெட்டு. சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஆராதிக்கிறோப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. மறுதளித்ததற்காக மனம் நொந்து அழுத பேதுருவை மன்னித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கல்லறை அருகில் அழுது கொண்டிருந்த மரியாவை பார்த்து ஏன் அழுகிறாய் என்று விசாரித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா முகங்களினின்றும் கண்ணீரை துடைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் புலம்பலை களிநடனமாக மாற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்திருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். துயருற்று அழுவோருக்கு ஆறுதல் தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சியோனில் அழுவோருக்கு ஆ ஆவணம் செய்வ அருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அக்களிப்பும் அகமகிழ்வும் பெறுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உங்கள் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்தினேன் என்று எசேக்கியாவுக்கு சுகம் நீ சுகத்தை கொடுத்த தேவனையும் ஆராதிக்கிறோம். லாசர் இறந்ததற்காக கண்ணீர் விட்டு அழுதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பாவ மன்னிப்பு பெற எங்களை ஊக்குவிக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே, அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறப்பா. கண்ணீரை கண்டு கதறலை கேட்டு வேதனையிலிருந்து விடுதலை தருகிற தேவனாண்டவரே, அப்பா, நாங்கள் யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் மட்டுமே இருக்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் யாரிடத்துல போனாலும் எங்களுக்கு எந்த வாழ்வும் கிடைக்காத ஆண்டவரே. உம்முடைய பாதம் மட்டும், உம்மை நோக்கி நாங்கள் வரும்போது மட்டும்தான் தகப்பனே எங்களுக்கு வாழ்வு, நிலை வாழ்வு நிச்சயமாய் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு நாங்கள் இந்த நாளில் கூட ஜெபித்து கொண்டு இருக்கிறோப்பா. அப்பா, ஒவ்வொருடைய கண்ணீரையும் கண்டு நீ ஆண்டவரே நீ சொல்லியிருக்கிறீங்கப்பா, உடைய கண்ணீரெல்லாம் உன்னுடைய தோற்பையில சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தாயை போல தேற்றுவேன், தந்தை போல ஆற்றுவேன், சுகம் தருவேன், பலம் தருவேன், ஆசீர்வாதத்தை தருவேன் என்று அற்புதமான இறை வார்த்தைகளினால் எங்களை வழிநடத்தினார் அப்பா. அப்பா, இந்த நாளில் பலவிதமான கவலைகளினால அப்பா, மன பாரத்தினால, மன போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. மன நோயினால் அப்பா, மருத்துவமனைகளில் வியாதியில நோயினால் அப்பா சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறப்பா. மன நோய் ஆண்டவரே, மன அழுத்தம் ஆண்டவரே அப்பா, வெளியில் சொல்லி அழ ஆறுதல் கொடுக்க ஆள் இல்லாமல் தனிமையிலே தவிக்கிற பிள்ளைகள் தங்கள் மனதுக்குள்ளே வைத்து அழுது கொண்டிருப்பார்கள் தகப்பனே. அவர்கள் வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கிற நேரத்தில் ஆண்டவரே ஆறுதலாய் இறை வார்த்தைகளை நீங்க கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் பேச அளித்திருக்கிறீங்கப்பா. அந்த ஆறுதலை கொடுக்க எங்களுக்கு நீங்கள் ஆண்டவரே பலனை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறப்பா. ஆம் தகப்பனே அப்பா, எனக்கு யாருமே இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி தனிமையில் தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆறுதலை கொடுங்கப்பா. நான் நோயில் இருக்கனால என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே, என் குடும்பத்தார் என்னை பார்க்கலையே, என்னை அநாத ஆசிரமத்தில் விட்டுட்டாங்களே, முதியோர் இல்லத்தில் விட்டுட்டாங்களேன்னு சொல்லி அப்பா எத்தனையோ மக்கள், எத்தனையோ இதயங்கள் அப்பா வாடிக்கொண்டு இருக்கு தகப்பனே. அப்பா இந்த மனமாற்றத்தின் காலத்தில் கூட ஆண்டவரே அப்பா நம்ம திருந்தலைன்னா அப்போ எப்போதான் திருந்துறோன்னு தெரியல ஆண்டவரே. அப்பா அந்த தாய் தகப்பன் அப்பா அனாதை ஆசிரமங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் ஆண்டவரே விட்டு விட்டு நம்முடைய வாழ்க்கை சுகமாக வாழ ஆசைப்படுகிறோம் ஆண்டவரே. ஆனால் அது ஒரு கேள்விக்குறியான வாழ்க்கை ஆண்டவரே. அதில் எந்த சுகமும் இல்லை ஆண்டவரே. பாவம் தான் நமக்கு வரும் என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளில் கூட உணரணும் ஆண்டவரே. அப்பா தாய் தகப்பன் எப்படி நம்மை வளர்த்திருப்பார்கள், எப்படி பார்த்திருப்பார்கள், நம்ம எவ்வளவு தவறு செய்யும்போது அவர்களை நம்ம மன்னித்திருப்பார்கள் என்ற அந்த உணர்த்துதலை இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே. திக்கற்ற நிலையில தவிக்கிற தாய் தகப்பன்களுக்கு முதியோர்களுக்கும் ஆண்டவரே நீர் ஆறுதலை கொடுங்கப்பா. அவர்களை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த எண்ணத்தை இந்த நாளில் நீர் எங்களுக்கு தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா நாங்கள் யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் மட்டும்தான் இருக்கு ஆண்டவரே. அந்த வார்த்தையினால ஒவ்வொருவரை நிரப்பப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நம்ம ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமீன்.